சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை அழிக்க உன்னை தேடி ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றார். அவர் வரும் வழியிலேயே அவரை தடுத்து நிறுத்தி நான் அவரை அழித்து விடு. யார் என்று சொன்னால் என் குழந்தை மகிழ்ச்சி அடைவாய். அதனால்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்த இந்த செய்தியை உனக்கு சொல்லிவிட நினைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல அழிவுகள், அதனால் நீ படுகின்ற கஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை அந்த அளவில் பாதித்திருக்கிறது என்பதனை நான் அறிவேன். ஒவ்வொரு விஷயங்களும் எந்த அளவில் உனக்கு சோதனைகளை கொடுத்திருக்கிறது என்பதனை நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கடந்து நீ வந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு கிடைக்கும் எல்லா விஷயங்களும் நிச்சயமாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ சோதனைகளை கடந்த நம் வாழ்க்கை இதையும் கடந்து செல்லும் என்பதனை நீ நம்பு. அப்பா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அழிவை கொடுக்க நினைக்கின்றவர்களுக்கு அழிவை கொடுக்க வந்திருக்கின்றேன். அதே நேரம் இந்த அழிவை கொடுத்தால் மட்டும் முடிந்து விடுமா? இவர்கள் திருந்தி விடுவார்களா? மீண்டும் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டார்களா என்ற கேள்விக்கு பல நமக்குள் எழுந்து கொண்டே தான் இருக்கின்றது. ஒருவர் இல்லை என்றால் இன்னொருவர், இப்படி ஒவ்வொருவராக மாறி மாறி உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்களுக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையுமே நாம் கடந்து வர நினைத்தால் மட்டும் போதாது. எல்லா விஷயங்களையும் தாண்டி நாம் ஒரு நிச்சய மகிழ்ச்சிக்கு நாம் வாழ்க்கையை உறுதிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் புதிது புதிதாக ஆரம்பிக்கிறது என்று நினைத்து கொண்டிருப்பதை விட, எப்படி இருந்தாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் தான் சமாளிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டது என்றால், அதன் பிறகு வரக்கூடிய எல்லா நிலைகளிலும் இருந்து உன்னால் மீண்டு வந்துவிட முடியும். இதற்கு பிறகு உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிவிட முடியும் என்பதுதானே உண்மை. இத்தனை நாளும் உன் அப்பா உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் சில விஷயங்கள் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் மட்டுமே சரியான தீர்வை கொடுக்கிறது. அல்லது பல பிரச்சனைகளுக்குள் என் குழந்தை சிக்கி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் நீ சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்து விடுகின்றாய். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நாம் என்ன நினைக்கிறோம் என்பது நமக்கு மட்டுமே தெரியும். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள், அவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை நம்மால் சற்றென்று புரிந்துவிட முடிவதில்லை. எல்லாவற்றையும் கடந்து ஒன்று மட்டும் நிச்சயம், சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும், சுற்றி எத்தனை பேர் நம்மோடு பழகினாலும் நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் வாழ்ந்தாக வேண்டும்.
நமக்கான இந்த வாழ்க்கையை நாம் மட்டும்தான் எதையுமே கடந்து அனுபவிக்க வேண்டும். இதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி இனி வரக்கூடிய விஷயங்கள் உனக்கென்று இந்த மனிதர்களை அடையாளப்படுத்தியிருப்பதற்கு காரணமாக நீ நீயாக நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதற்காகத்தான். நீ நீயாக நின்று உனக்கு விரும்புகின்ற எல்லா சந்தோஷங்களையும் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னோடு இந்த அப்பா சொல்லும் வார்த்தைகள் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களுக்கு தீர்வுகளை கொடுக்க வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலக வேண்டும். எதை எதிர்பார்த்து நிற்கின்றோமோ அதுவாகவே இந்த வாழ்க்கை நமக்கு மாற வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு மேலும் மேலும் சோதனைகளை தந்து கொண்டிருக்கும். ஒருவரை அழிக்க நினைத்த அந்த அழிவில் தன் சந்தோஷத்தை தேட நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் வரையிலுமே இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். எப்பொழுது மற்றவர்களுடைய சந்தோஷத்தில் தன் சந்தோஷத்தை காண நினைக்கின்றார்களோ அப்பொழுது எல்லாமே இந்த வாழ்க்கை சரியாக இங்கு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இந்த முறை உனக்கு நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவாக மாற்ற முடியும் என்பதில் நீ கவனமாக இரு. எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி நிற்காதே. எதற்காகவும் என் குழந்தை நீ மனம் வருந்தி நிற்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்தது எல்லாமே உனக்கு நிச்சயமாகவே நல்லபடியாகவே நடக்கும். நீ ஆசைப்படுவது எல்லாமே நீ விரும்பியது போல உனக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். நல்லதை எல்லாம் நடத்திட இந்த அப்பா நான் துணிந்து நிற்கும் இந்த நேரம் இனி உன் முன்னால் நான் வருகின்ற இந்த காலத்தை நீ எப்பொழுதும் கணித்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களினுடைய தீய எண்ணங்களை எல்லாம் வேறறுத்து உனக்கு பல நன்மைகளை கொடுக்க நான் உன்னை வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு பல சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கிவிட நான் உன் முன்னே வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நினைத்து நீ கலங்கி கொண்டிருக்காமல் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் அத்தனையிலும் உனக்கு நடக்கக்கூடிய மாற்றம் உன் வாழ்க்கையை உன்னையே பக்குவப்படுத்திவிடும். யாருடன் பழக வேண்டும், யாரோடு எந்த அளவிற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதனையெல்லாம் அது உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். மேலும் மேலும் இந்த நம்மை சுற்றி வந்து நமக்கு வேதனைகளை கொடுக்க இந்த மனிதர்கள் துணிந்து நிற்கும் நேரம் இனி எதற்காகவும் நீ வருந்தி கொண்டு நிற்காதே. எதற்காகவும் நீ வேதனைப்பட்டு கொண்டே நிற்காதே. இந்த சந்தோஷங்களும் இந்த சந்தர்ப்பங்களும் இனி உனக்கு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும்.
எந்த இடத்திலும் உன்னை இந்த வாழ்க்கை விட்டுவிடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை தவற விட்டுவிடக்கூடாது. நடந்து முடிந்த நிலைகளை எல்லாம் நினைத்து வருந்தியது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் கொடுக்க துணிந்துவிட்டு இனி உனக்கென்று நான் தருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த அளவிற்கு கொண்டு சேர்க்கப் போகிறது என்பதனை கண்டால் நீயே பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். நன்மைகளையும் தீமைகளையும் இந்த வாழ்க்கை சரிவர உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்புகின்ற எல்லா உண்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றது. நாம் இருந்து நாம் யோசிக்கின்ற எல்லாம் நமக்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல உணர்வுகளையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி வந்து நான் எப்பொழுதுமே உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் அதற்கு காரணம் உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்கள், உன் மனதில் இருக்கின்ற நல்ல சிந்தனைகள், எப்பொழுதுமே எதையுமே புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல மனநிலை. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்தில் நின்று என் குழந்தை அதனை நீ பெறக்கூடிய உன்னுடைய பக்குவம் என்று இவையெல்லாம் தான் உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சாயப்பா உன்னை தேடி வரவழைத்து கொண்டிருக்கின்றது. இந்த அப்பா எப்பொழுதுமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பங்களை தீர்த்து விடுவதோடு மட்டுமல்லாமல் உனக்குள் தோன்றுகின்ற தேவையற்ற விஷயங்களுக்கு நான் எப்பொழுதுமே முற்றுப்புள்ளி வைக்க வருகின்றேன். உனக்குள் இருக்கும் ஒவ்வொரு சிந்தனைகளுக்கும் நாம் நல்ல நாளும் என் குழந்தை நீ எதை நினைத்து வருந்தினாயோ அது எல்லாமும் முடியட்டும். உனக்கு வேண்டியபடி இந்த அப்பா உன்னோடு தொடர்ந்து வர நினைத்து விட்டேன் அல்லவா? எப்பொழுதாவது எல்லாவற்றிற்குமே உன் மனதை ஆயத்தப்படுத்து. சாயப்பா சொல்வது போல உன்னை தேடி வருகின்ற அழிவை நான் வழியிலேயே தடுத்து நிறுத்தி அழித்து விடுகின்றேன் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வந்திருந்தாலும், எத்தனையோ வேதனைகள் உன்னை ஆட்டி படைக்க நினைத்திருந்தாலும் இந்த அப்பா நின்று ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நிலையிலும் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நான் தந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நிலை நமக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் என் குழந்தை நீ ஆசைப்படுவதையெல்லாம் நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. ஒருவரை அழிப்பதற்கு இந்த மனிதர்களுக்குள் தோன்றுகின்ற எண்ணங்களை பார்க்கிறாயா? அழிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் எந்த எல்லைக்கும் செல்ல துணிந்து விடுகின்றார்கள். ஒருவரின் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதற்காகத்தான் எதையும் செய்யலாம் என்று எண்ணுகிறார்கள். இதனால் யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றிய கவலைகள் அவர்களுக்கு இல்லை. எத்தனை பெரிய பாதிப்புகள் ஒருவருக்கு வந்தாலும் அதை பற்றி அவர்களுக்கு எந்த விதத்திலும் துன்பங்கள் இல்லை. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் யோசிக்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை நம்மோடு வைத்திருக்கிறது என்று நினைக்கும்போது ஒவ்வொரு நொடியும் உனக்கு ஏதோ நெருப்பின் மேல் நிற்பது போலத்தான் இருக்கும். ஒவ்வொரு நொடியுமே ஏதோ உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இனியும் இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாமல் உன்னை தொடர்ந்து நான் உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கென நான் நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே உன் அப்பா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அப்பா எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இனிமேல் இந்த விஷயங்களுக்காகவெல்லாம் என் குழந்தை ஒருபொழுதும் நீ கலங்கி கொண்டிருக்காதே. சாயப்பா யோசிப்பது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். எப்படியாவது என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் இன்று இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை எல்லாம் ஒரு வழி செய்துவிட வேண்டும் என்று தான். இவர்களை எல்லாம் நாம் நிறுத்திவிட வேண்டும். இதற்கு மேலும் இவர்கள் உன்னை தொடர்ந்தால் அது உனக்கு காயங்களைத்தான் கொடுக்கும். சாயப்பா சொல்லக்கூடியவர் யார் என்று இன்னும் உனக்கு புரியவில்லையா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெண் இருக்கின்றாள். இவர் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுகின்றாள், மிகுந்த அன்பை அள்ளி கொடுக்கின்றாள், உனக்கு எல்லா பொருட்களையும் தருகின்றாள். திடீரென்று ஏதோ ஒரு சிறு காரணத்தை கவனத்தில் கொண்டு எந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்துகின்றாள். அந்த அளவிற்கு உன்னை துன்பப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அவள் உன்னை துன்பப்படுத்துகின்றாள். அதனால் உனக்கு எப்படிப்பட்ட மனநிலை வந்தாலும் அதை பற்றி அவளுக்கு கவலை இல்லை. இதனால் எப்படிப்பட்ட யோசனைகள் உனக்கு வந்தாலும் அதை பற்றிய வழக்கு கவலைகள் இல்லை. அதை பற்றி வருந்தவும் அவள் நினைக்கவும் இல்லை. இப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் உனக்கு உன்னோடு இருந்தே தந்ததோடு மட்டுமல்லாமல் எப்படியெல்லாம் உன்னை காயப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அவர்கள் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. பேசும்பொழுது நல்லபடியாக பேசுவதும் அதன் பிறகு ஒன்றும் இல்லாதது போலவும் மேலும் உன்னை காயப்படுத்துவது போலவும் நடந்து கொள்வதும் தான் இவளின் வேலையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் இவள் தொடர்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை மிகுதியான கவனத்தோடு நீ இருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதுமே உன்னை கவனமாக தொடர்ந்திருக்க வேண்டும் அல்லவா? இவர்களை போன்றவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை சற்று நீ கவனிக்கத்தான் வேண்டும். தேவையில்லாத உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னுடைய நிம்மதியை கெடுக்கவும் எப்பொழுதும் நீ நிம்மதியாக இருந்துவிடக்கூடாது என்ற கவனத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.